அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி அறுபத்தி ஆறு மற்றும் நூற்றி அறுபத்தி ஏழாம் பாடலை கவனிப்போம். வெட்டி பரப்பி மேலே கரு மண் போட்டு ஒட்டி விளைய உறவாகும் நல்ல நீர் வட்டி முதலத்தான் வளமாம் அரைவாசி கட்டி விளைய கலர் மண்ணில் கொட்டையை. நன்றாக ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தில் குழி வெட்டி அந்த குழியில் கருத்த நிறம் கொண்ட மண்ணை கொட்டி அதில் சேராங்கொட்டையை நறுக்கி போட்டு பிறகு கருத்த நிற மண்ணை கொட்டி தண்ணீரை விட்டு கொட்டைகளை அழுகச் செய்து பிறகு மண்ணை கிளறி ஆற விட்டு மேற்கண்ட மூலிகைகளை பயிரிட வேண்டும். கொட்டைதனை போட்டு கொத்தி பரப்பி சட்டையா முன்னீரை தானே தனியிட்டு அட்டிய நீர் விட்டு அடவார் அறுக்கு நீ ஈட்டமாய் நாலு தரம் இப்படி செய்யே. அதில் முன்கூறிய விதைகளை போட்டு பயிராக்க வேண்டும். முதல் தடவை போட மூலிகை கால் கருப்பாகிவிடும். மறுதடவை அரை கருப்பாகும். மூன்றாம் தடவை முக்கால் கருப்பாகும். நான்காம் தடவை முழு கருப்பாகும். இந்த நான்கு தடவையும் போட்டால் அந்த மூலிகை வெள்ளையாக இருக்கும் மூலிகை முழு கருப்பாகிவிடும். ஆனால் ஐந்தாவது தரமும் அந்த மூலிகையை போட்டு எடுத்தால் சுத்த கருப்பாக மாறிவிடும். இதுவே கற்ப மூலிகையாகும். இந்த மூலிகையை சாப்பிட உடம்பு திடப்பட்டு ரோமங்கள் வண்டு போல் கருத்து வளரும், தசைகள் நீல நிறமாக மாறிவிடும். நீ நோயில்லாமல் பல யுகங்கள் வாழலாம் என்று சித்தர் திருமூலர் நமக்கு சொல்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.